ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு ஜெர்சி கிடையாது ஒன்று, ஒரு HF கிடையாது ஒன்று, ரெண்டு பதிவு பார்க்குறோம். ரெண்டுமே பல்லு பாக்கியில் இருக்குது. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடையாது. ஜெர்சியில் செம்புத்து காரிங்க, தலையத்து கிடாரி, ரெண்டு பல் கிடாரிங்க, ஒம்பது மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கண் தீண்டி விடுங்க. கிடையாது நல்லா தரமான கிடையாதுங்க. நல்ல கொம்பு ஆஸ் கொம்பு, வெள்ளை கொம்பு அமைப்பு, வெள்ளை கொம்பு அமைப்பு இருக்குதுங்க. வெள்ளை கொம்பு அமைப்பு விழுந்தாவே நல்லா கறவை திறன் வரும்னு சொல்லுவாங்க. செம்புத்து காரியில் தெளிவான கிடையாதுங்க. ரெண் ரெண்டே பல், நான் ஆறு பல் பால் பல், ரெண்டு பல் உளுந்து முளைச்சிருச்சுங்க. நான் ஆறு பல் பால் பல் இருக்குது. ரெண்டாம் நேற்று மூணாம் நேரத்தில் தான் பல்லே வந்து சேருங்க. அந்தளவுக்கு கிடையாது தெளிவாக இருக்குது. கிடையாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. நல்லா மடிச்செட்டுங்க. பின் பின் விலாசம் நல்ல விலாசம், புறவை ஏத்தமான கிடாரி, நல்லா மடிக்கட்டுங்க. ஈத்து மாட்டுக்காட்டு நல்லா மடிச்சிட்டு இருக்குது. நாலு காம்பு ஒவ்வொருஷாக இருக்குது. மின்மடி மாடு படந்த மடிச்செட்டுங்க. குறைஞ்சபட்சம் தலையத்தில் இந்த கிடாரி பத்து லிட்டருக்கு மேலே தான் கறவை திறன் வரும். கீழே கறக்காது, பத்து லிட்டருக்கு மேலே கறக்கும். ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் கண்டிப்பாக கறக்கும். அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடையரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்கலாம்னா விற்பனைக்கு HF கிடையாதுங்க. விற்பனைக்கு HF கிடையாது, தலையத்து கிடையாதுங்க, பல் போடாத கிடையாதுங்க. ஒம்பது மாதம் சனி. அதிகபட்சம் ரெண்டு ஒரு நாள்லேயே கண் ரெண்டு நாளைக்கு ரெண்டு ஒரு நாள்லேயே கண் ஈனிருங்க. பல்லு போடாத ஹெச்எப்பில் பல்லு போடாத கிடையாதுங்க. ஒம்பது மாதம் சனி, ரெண்டு ஒரு நாளில் கண் ஈனிருங்க. கிடையாது நல்லா தரமான கிடையாது. வெள்ளை வந்து நெத்தியில் கொஞ்சம் வெள்ளை இருக்குது, மடியில் வெள்ளை இருக்குது, அடிவரெல்லாம் வெள்ளை இருக்குது, மேலே ஃபுல்லாக கருப்பாக இருக்குது. கருப்பாக இருந்தாலும் கிடையாது நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. நல்லா கருங்காம்பு, வெள்ளை மடியில் கருங்காம்பு விழுந்துருக்குதுங்க. நல்லா மடிக்கட்டுங்க. ஈத்து மாட்டு கூட அந்த அளவுக்கு மடி இருக்காது. நல்லா மடிச்சட்டில் இருக்குதுங்க. கிடையாது நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. அடர் தீவனம் தாழை தீவனம் கிடையாது தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடையிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. இன்னும் பல்லே போடாமல் இருக்குதுங்க. இன்னும் ரெண்டு அடுத்து ரெண்டாம் நேற்று மூணாம் நேரத்துல தான் பல்லே வந்து சேருங்க. ரெண்டு பல், நாலு பல், ஆறு பல், அவையெல்லாம் ஆறு பல், எட்டு பல், கடை கடைசேரையெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடு நல்லா பெருங்கூட்டு மாடாக வந்து சேர்ந்துருங்க. நல்லா ஹச்சப்புல தெளிவான கிடையாதுங்க. இந்த கிடையரி தேர்வு நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஹெச்எப்பில் தெளிவான கிடையாதுங்க. இது எப்படி இருந்தாலும் ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் தலவுசாக கறக்குங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது. நாலு காம்புகள் கருங்காம்பு விழுந்துருக்குது. நல்லா காம்பு வந்து நல்லா ஈத்து மாட்டுக்கார நல்லா காம்பு பெருவனையாக இருக்குதுங்க. தெளிவான கிடையாரி. கிடையிலேருந்து குற்றாங்குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடையரி தேர்வு நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.